ம்,
அரேஞ்ச் மேரேஜ்ல வேஸ்டா. எங்க அப்பா அம்மா மாதிரி சண்டை போட்டே இருக்கணும். என்ன மாதிரி லவ் மேரேஜ் பண்ணிக்கடா, லவ் சாகிற முடி இருக்கும். என்னம்மா?
கரெக்டுங்க.
நமக்கு ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு ஒரு குழந்தை பிறந்து பேரன் பேத்தியே பார்த்தாச்சு, இன்னும் ஏன்டி சந்தேகப்படுற?
ஆமா போங்க, இப்ப கூட எவ கூட கூத்தடிக்க போறீங்களோ?
ஓ
ஏய் போடி.
ஐயோ மாமா, நீங்க என்ன வேலையோ பார்த்துட்டு வாங்க, நான் அத்தையை சமாதானப்படுத்திடுறேன்.
அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியுமா?
ஆ
ஏய் மாமனை பாருடி.
கையெடுங்க, எவ்வளையோ தொட்டுட்டு வந்து என்னையும் தொடாதீங்க.
ஏய் சத்தியமா எனக்கு பொம்பளைக்கு சமாச்சாரம் இல்லடி. இங்க பார் உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
அட போங்க, இந்த மல்லிகைப்பூ அல்வாலாம் கொடுத்தா நான் ஒன்றும் மனசு மாற மாட்டேன்.
ஆ
சரி விடு, நான் வேற யாருக்காவது கொண்டு போய் கொடுத்துட்றேன்.
யோ, உன்னை கொன்னுடுவேன், நான் வச்சுக்கோ.
ஆ நம்புமா, நீதான் எனக்கு எல்லாமே.
ம், ஆ மாமா எப்படி மாமா?
25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்மா, எவ்வளோ சண்டை போட்டிருப்போம். உங்களை மாதிரி லவ் மேரேஜ் கிடையாது. ஆனால் எவ்வளோ சண்டை போட்டாலும் அவள் என்னை விட்டு பிரிஞ்சதில்லை. காதல் லவ் மேரேஜில் மட்டும் இல்லைம்மா, அரேஞ்ச் மேரேஜ்லேயும் இருக்குது. காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணணும்னு இல்லை, கல்யாணம் பண்ணிட்டும் காதலிக்கலாம்.